கடனை திருப்பி தராமல் இருப்பவர்களிடமிருந்து திரும்ப பெற எந்த கோவிலிற்கு செல்ல வேண்டும்? Welcome to all in one Nandini channel. இந்த மாதிரி வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது கடனை வந்து வாங்கிட்டு திருப்பி தராமலே ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்க கிட்ட இருந்து கொடுத்த பணத்தை நம்ம எப்படி வாங்கணும், அதுக்கு எந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நிறைய பேத்துக்கு ஒரு சந்தேகம் இருக்குங்க. இந்த கடனை திருப்பி தராம ஏமாற்றவங்க கிட்ட இருந்து கடனை திரும்ப பெறதுக்கு புதுக்கோட்டை மாவட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த புதுக்கோட்டை மாவட்டத்துல மாவட்டத்துல உள்ள இந்த வடவக்கூத்த ஐயனார் கிட்ட சென்று வழிபடணுங்க. ஐயனார் கிட்ட முதல்ல முறையிட்டு வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் பதினோரு நாட்கள் விரதம் இருக்க பண்ணணுங்க. இந்த விரதம் முடியும் நாள்ல கடன் கொடுத்தவருக்கு பணம் கிடைப்பதற்கான உறுதி தகவல் கிடைக்கும். வேண்டுதல் நிறைவேறதும் நீங்க திரும்ப அந்த கோவிலுக்கு போய் பொங்கல் வச்சு குதிரைகளுக்கு மாலை அணிவித்து ஐயனாருக்கு அபிஷேகம் செய்யணும். கண்டிப்பா இதை நீங்க நீங்க கடன் பணம் உங்களுக்கு திரும்ப வந்ததுக்கு அப்புறம் இதை செஞ்சே ஆகணுங்க.